என் பெயர் சிவா. வயது இருபத்தி ஆறு ஆகிறது. எங்கள் வீட்டில் என் அண்ணன் கார்த்திக், அவருடைய மனைவி லாவண்யா மற்றும் என் அப்பா ராமன் ஆகியோர் ஒன்றாக ஒரே வீட்டில் வசித்து வருகிறோம். எங்கள் வாழ்க்கை மிகவும் மகிழ்ச்சியாகச் சென்று கொண்டிருந்த தருணம் அது. என் அண்ணனுக்கும் லாவண்யாவுக்கும் ஒரு வருடத்திற்கு முன்புதான் திருமணம் நடைபெற்றது. என் அண்ணன் கார்த்திக் ஒரு புகழ்பெற்ற மென்பொருள் நிறுவனத்தில் பொறியாளராக வேலை செய்கிறான். வேலை நிமித்தமாக ஆறு மாதங்களுக்கு முன்புதான் அவன் அமெரிக்கா சென்றான். அண்ணன் வெளிநாடு சென்றதிலிருந்து என் அண்ணி லாவண்யாவின் முகத்தில் மகிழ்ச்சி இல்லாமல் இருந்தார். அன்று ஒரு நாள் என் அப்பா எங்களின் உறவினர் திருமணத்திற்காக ஊருக்குப் புறப்பட்டார். வீட்டில் நானும் என் அண்ணி லாவண்யாவும் மட்டுமே இருந்தோம். நான் அன்று மாலை வெளியில் நண்பர்களை பார்க்கச் சென்றுவிட்டு வீடு திரும்பினேன். வீட்டிற்குள் நுழைந்தபோது வீட்டிலுள்ள ஒரு அறையிலிருந்து பஜனை செய்யும் மெல்லிய ஒலி கேட்டது. ஆர்வத்துடன் ஒலி கேட்கும் அந்த அறையை எட்டி பார்த்தேன். அங்கே என் அண்ணி லாவண்யா தரையில் அமர்ந்தவாறு தனியாக பஜனை செய்து கொண்டிருந்தாள். அப்போது லாவண்யா அகல் விளக்கை இரண்டு கைகளாலும் பிடித்தபடி அதை கவனமாக சுத்தம் செய்து கொண்டிருந்தாள். பின் பொம்மை போன்ற ஒரு பொருளை எடுத்து அகல் விளக்கிற்கு திரியாக பயன்படுத்தி அகல் விளக்கை ஒளிர வைக்க முயற்சி செய்து கொண்டிருந்தாள். அந்த காட்சி என்னை மெய்மறக்க வைத்தது. காரணம், நான் இதுவரை பஜனை செய்ததுமில்லை, அகல் விளக்கை பார்த்ததுமில்லை. அப்போது லாவண்யாவின் முகத்தில் ஒருவித மகிழ்ச்சி தெரிந்தது. நான் அப்படியே அந்த இடத்தில் அசையாமல் நின்று லாவண்யா செய்வதை பார்த்துக் கொண்டிருந்தேன். வெகு நேரம் கழித்து என் அண்ணி திடீரென திரும்பி பார்த்தாள். அங்கே நான் நின்று கொண்டிருப்பதை பார்த்தவள் உடனே திடுக்கிட்டு, ஐயோ சிவா, நீங்க எப்ப வந்தீங்க என்று கேட்டாள். அவள் முகத்தில் சிறு பதற்றம் தெரிந்தது. நான் அண்ணியை பார்த்து மௌனமாக, அண்ணி, நீங்க பஜனை செய்யும்போது உங்கள் அகல் விளக்கை சுத்தம் செய்து கொண்டிருந்தீர்கள். நான் அப்போதே வந்துவிட்டேன். ஆனால் உங்களை தொந்தரவு செய்ய விரும்பவில்லை என்றேன். அதைக் கேட்டதும் என் அண்ணிக்கு பதில் சொல்ல வாயிலிருந்து வார்த்தைகள் வரவில்லை. அவள் அப்படியே மெல்ல எழுந்து அங்கிருந்து சமையலறைக்குச் சென்று விட்டாள். நானும் என் அறைக்குச் சென்று அண்ணி பஜனை செய்த காட்சிகளை நினைத்துக் கொண்டே, அண்ணன் இல்லாத நிலையில் அண்ணி தனியாக பஜனை செய்யத் தொடங்கிவிட்டாள். அது அவளுக்கு ஆறுதலாக இருக்கிறது போல, நாமும் அண்ணிக்கு உதவி செய்யலாமே என்று மனதிற்குள் நினைத்தேன். நாட்கள் நகரத் தொடங்கின. ஒரு நாள் நான் என் அறையில் அமர்ந்து கைக்கு வேலை கொடுத்து என் தம்பியுடன் விளையாடிக் கொண்டிருந்தேன். இது எனக்கு பிடித்த பொழுதுபோக்கு. அப்போது லாவண்யா என் அறைக்கு வந்து எதிர்பாராத விதமாக என் வேலையை பார்த்து அப்படியே வியந்து நின்றுவிட்டாள். நானும் லாவண்யா இருப்பதை பார்க்காமல் தொடர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தேன். அப்போது ஒரு இருமல் சத்தம் கேட்டு நான் திரும்பி பார்த்தேன். லாவண்யா, சிவா, உங்க தம்பி உதவியுடன் வேலையைச் செய்கிறீர்களே, இதெல்லாம் எப்போ கத்துக்கிட்டீங்க என்று ஆச்சரியமாக கேட்டாள். அதற்கு நான், அண்ணி, இது என் சின்ன வயசிலிருந்து செய்கிற வேலை. இப்படி செய்தால் என் மனதிற்கு ஒரு மகிழ்ச்சி கிடைக்கும் என்றேன். அப்போது லாவண்யா என்னை பார்த்து யோசித்தவாறு நின்றாள். என்ன அண்ணி, என்ன ஆச்சு என்று கேட்டேன். அதற்கு அவள், ஒன்றுமில்லை சிவா என்று பதற்றமாகச் சொன்னாள். பின், எனக்கு வீட்டில் நிறைய வேலை இருக்கிறது, நான் செல்கிறேன் என்று சொல்லிவிட்டு அங்கிருந்து கிளம்பிவிட்டாள். ஒரு நாள் மாலையில் அண்ணி என்னிடம் வந்து தயங்கியபடி, சிவா, உன்னிடம் ஒரு விஷயம் சொல்லணும் என்றாள். நானும், சொல்லுங்கள் அண்ணி என்றேன். அவள், உங்க அண்ணன் இருக்கும்போது நாங்கள் தினமும் பஜனை செய்வோம். ஆனால் அவர் வெளிநாடு போனதிலிருந்து நான் தனியாகவே பஜனை செய்கிறேன். இந்த அகல் விளக்கு அவர் உதவியில்லாமல் பழசாகிக் கொண்டே போகிறது. அதற்காக நான் தனியாக பஜனை செய்யும்போது மனசு லேசாக தளர்ந்து போகிறது என்று தன் கவலைகளைச் சொன்னாள். நான் உடனே, அண்ணி, அண்ணன் இல்லாததை நினைத்து நீங்கள் கவலைப்பட வேண்டாம். நான் உங்களுக்கு உதவி செய்கிறேன். நாம் இருவரும் சேர்ந்து பஜனை செய்யலாம் என்றேன். அதை கேட்டதும் லாவண்யாவின் முகத்தில் புன்னகை மலர்ந்தது. அவள் உடனே தன் அகல் விளக்கை என்னிடம் காட்டி, சிவா, இங்கே பாரு, இந்த அகல் விளக்கு எப்படி இருக்கிறது? உங்கள் அண்ணன் உதவி இல்லாமல் இத நீதான் மறுபடியும் திரி போட்டு ஒளிர வைக்கணும் என்று சொன்னாள். நான் அதை கேட்டு, அண்ணி, நான் இதுவரைக்கும் அகல் விளக்கிற்கு திரி போட்டதில்லை என்றேன். அதற்கு, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் சிவா, நான் உனக்கு பஜனை செய்யும் முறையை ஒவ்வொன்றாகச் சொல்லித் தருகிறேன். நீ அதன்படி பஜனை செய்தால் போதும் என்றாள். நானும் சரி என்று சொல்லிவிட்டு, எப்போது பஜனை செய்ய வேண்டும் என்றேன். லாவண்யா, இப்போதே நாம் தொடங்கலாம் என்று சொன்னாள். லாவண்யா அகல் விளக்கை என்னிடம் காட்டி, சிவா, இந்த விளக்கை பார், இதில்தான் நீ திரி போட்டு எண்ணெயை ஊற்ற வேண்டும் என்றாள். அவள் சொன்னபடியே அகல் விளக்கிற்கு திரி போட்டு எண்ணெயை ஊற்றினேன். பின் பஜனையை இருவரும் தொடங்கினோம். பஜனை தொடர்ந்து இரண்டு மணி நேரம் நடைபெற்றது. அப்போது லாவண்யா அகல் விளக்கை பார்த்தாள். அது திரி போட்டதால் ஒளியில் மின்னியது. அதை பார்த்து, சிவா, உனக்கு நான் எப்படி நன்றி சொல்வது என்று தெரியவில்லை. உன் அண்ணன் இல்லாத குறையை நீ நிவர்த்தி செய்து விட்டாய் என்று மகிழ்ச்சியுடன் சொன்னாள். நான் அதற்கு, அண்ணி, அண்ணன் கார்த்திக் இருந்திருந்தால் உங்களுக்கு உதவி செய்திருப்பான்.
அவன் தற்போது அமெரிக்காவில் இருப்பதால் நான் உங்களுக்கு உதவுகிறேன் என்று சொல்லிவிட்டு என் அறைக்குச் சென்று சிறிது நேரம் ஓய்வெடுத்தேன். அப்போது என் அண்ணி என்னை பார்த்து, சிவா உனக்கு சாப்பாடு வேண்டுமா என்று கேட்டாள். அதற்கு நானும் ஆமாம் அண்ணி என்று சொல்லிக்கொண்டே சாப்பிட அமர்ந்தேன். நானும் லாவண்யாவும் ஒன்றாக அமர்ந்து சாப்பிட்டோம். அப்போது சிவா, நீ இனிமேல் தனியாக உன் தம்பியுடன் விளையாட வேண்டாம் என்றாள். நான் அதற்கு சரி அண்ணி என்றேன். பின் இருவரும் சாப்பிட்டு முடித்துவிட்டு வீட்டின் பின்புறம் உள்ள தோட்டத்தில் ஒரு மரத்தடியில் அமர்ந்து பேசிக் கொண்டிருந்தோம். அப்போது அண்ணி என்னை பார்த்து, சிவா, உன் அண்ணன் இருந்திருந்தாலும் இப்படி எனக்கு உதவி செய்திருக்க மாட்டார். நீ பஜனை செய்ய எனக்கு உதவியது என்னால் மறக்க முடியவில்லை என்றார். நான், நீங்கள்தான் எனக்கு சொல்லிக் கொடுத்தீர்கள். நீங்கள் சொல்லவில்லை என்றால் எனக்கு பஜனை பற்றி ஏதும் தெரியாது என்றேன். அதைக் கேட்டு அவள் சிரித்துக் கொண்டே, சரி, புகழாதே என்றாள். அப்போது எங்க அப்பா தொலைபேசியில் அழைத்தார். சிவா, நான் வீட்டிற்கு வர ஒரு வாரம் ஆகும். நீ அண்ணி சொல்வதைக் கேட்டு அவளுக்கு தேவையான உதவிகளைச் செய்து கொடு. நான் அடுத்த வாரம் வந்துவிடுகிறேன் என்று சொல்லிவிட்டு தொலைபேசியை வைத்துவிட்டார். அதைக் கேட்டு என் அண்ணி சிரித்துக்கொண்டே, மாமா சொன்னது சரிதான், நீதான் எனக்கு இந்த ஒரு வாரத்திற்கு உதவி செய்ய வேண்டும் என்றார். பின் இருவரும் மரத்தடியில் அமர்ந்து இயற்கையை ரசித்துக் கொண்டிருந்தோம். அப்போது என் அண்ணி லாவண்யா கடைக்குப் போய் சில பொருட்களை வாங்கி வரச் சொன்னார். நானும் எனது டூவீலரில் கடைக்குச் சென்று வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி வந்தேன். அப்போது வீட்டில் பஜனையின் ராகங்கள் கேட்கத் தொடங்கின. நான் வீட்டிற்குள் வந்து பார்த்தேன். லாவண்யா பஜனை செய்யத் தயாராக இருந்தார். நானும் வாங்கி வந்த பொருட்களை சமையலறையில் வைத்துவிட்டு பஜனைக்குச் சென்றேன். இருவரும் ஒன்றாக பஜனை செய்யத் தொடங்கினோம். பஜனையின் ராகங்கள் எங்கள் வீடு முழுக்க ஒலிக்கத் தொடங்கின. அப்போது லாவண்யா பஜனையின் புதிய வழிமுறைகளை கற்றுக் கொடுத்தார். நானும் அவர் சொன்னது போல் பஜனை செய்தேன்.